வணக்கம் தமிழ் டாக்கீஸ் புழு சட்டை. உங்கள் இது நம்ம ரிவ்யூவை பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் simbu வந்து தரமாக ஓட்டியிருந்தீங்க. அதாவது படத்தையுமே பார்க்காம ஒரு ஃபேன்ஸ் ரிவ்யூ பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு இமேஜினேஷன் நீங்களாக ஒன்று கிரியேட் பண்ணி 10 நிமிஷம் வந்து simbu வந்து தாளி தாளின்னு தாளிச்சிருக்கீங்க. அந்த ஆளே கஷ்டப்பட்டு படத்தை கடனை புடனை வாங்கி அவங்க அப்பாவும் கஷ்டப்பட்டு படத்தை இப்போ ஃபைனலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ அவரோட படம் ரிலீஸ் ஆச்சு, வால் எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். இந்த ஊரில் இருக்க இந்த நாட்டில் இருக்க மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, ஒரு கதை மட்டும் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் ஒரு பையன் இருந்திருக்கான். அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஒன் சைடாக அவங்க தெருவில் இருக்க பொண்ணை, எல்லா தெருவுலையும் வந்து இது மாதிரி வந்து லவ் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு இவனை வந்து திரும்பி கூட பார்க்கல. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் ஜாயின் பண்ணாங்க. காலேஜ்லையும் பின்னாடியே சுற்றுறான். அது அந்த பொண்ணு இவனை பார்க்க, ஏன்னா இவனை பிடிக்கல. அதனால பார்த்தீங்கன்னா வேற ஒரு பையனோட வந்து சிரித்து பேசிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறத பார்த்துட்டு அவனை தான் லவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி ஒயின் ஷாப் போயிட்டான். நம்ம பையனை பற்றி தான் தெரியுமே, லவ் ஃபெயிலியர்னா டேரெக்டாக ஒயின் ஷாப்பில் போய் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான். தண்ணி அடிச்சுட்டு மாப்பிள்ளை என்ன அவள் ஏமாத்திட்டாடா, அவளை ஏதாச்சும் பண்ணணும்டா அப்படின்னு எல்லா ஒரு கூட்டத்தில் 2 பேர் இருப்பாங்க, ஓசி குடி குடிக்கிறவங்க. அவன் ஆமாடா மாப்பிள்ளா வீட்டுக்கே ஸ்ட்ரைட்டாக போகணும்டா, போய் அவளை என்னன்னு சொல்லி கேட்டணும் அப்படின்றாங்க. மறுநாள் தீபாவளி நைட்டு வேறு ஆகிப்போச்சு. அந்த கூட்டத்தில் ஒருத்தன் குடிக்காத இருக்கான். பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டத்திலும் ஒருத்தன் குடிக்காத இருப்பான். அவன் வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு கடைசியில் வீட்டில் கொண்டு போய் சேர்க்குறவன். அவன் சொல்லியிருக்கான், ஏய் எல்லாம் தண்ணி அடிச்சிருக்கீங்க, நல்லா குடிச்சிருக்கீங்க, அதனால வந்து தேவையில்லாமல் போய் மாட்டிட்டு ஒரே தெருவு வேற அசிங்கப்பட்டு நாளைக்கு தீபாவளியும் கொண்டாடாமல் அசிங்கப்பட்டு வீட்டில் படுக்க போகிறீங்க, அதனால போகாதீங்க அப்படின்னோடனே சரி இவன் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது ஒரு சைடில் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு இருக்கானு. ஃபோன் வந்து மொபைல் எடுத்திருக்கா. அப்போ மறுபடியும் அவன் சொல்லியிருக்கான், உன் ஃபோன்லேருந்து பேசுனீங்கன்னா உங்கள் தெருவில் தான் இருக்க, போலீஸில் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா மாட்டிக்குவ, அதனால் காயின் பூத்தில் போய் பேசு அப்படின்ட்டுருக்கான். சரி காயின் பூத்தில் போய் போட்டு காலை போட்டு பேசலாம்னு சொல்லி பண்ணியிருக்கானுங்க. வீட்டு நம்பர் அவங்க அப்பா எடுத்துகிட்டு ஹலோ யார்ப்பா பேசுகிறது அப்படின்னோடனே, ஏன்னா உன் பொண்ணுகிட்ட பேசணும்னா கொடு அப்படின்ட்டுருக்கான். என்னடா என் பொண்ணுகிட்ட பேசணும்னு இந்நேரத்தில் எதுக்குடா கால் பண்ண, என்ன மேட்ருன்னு சொல்லுங்கடா அப்படின்னா, என்ன உன் பொண்ணு பெரிய யோக்கியமா, அங்கே காலேஜில் ஒருத்தன் லவ் பண்ணிட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு திருடா, கண்ட கண்ட இடத்துக்கெல்லாம் போகிறா, அவள்கிட்ட வந்து அதை பற்றி நான் பேசணும் அப்படின்றான். ஏய் என்னடா சொல்கிற நீ, யாரா ஃபஸ்ட்டு சொல்கிற அப்படின்னா, உன் பொண்ணை வளர்க்க துப்புள்ள நீ வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு வச்சிடுறான். அவங்க அப்பா அதர் ரெண்டில் வந்து பொண்ணு என்ன பண்ணிச்சோ, எதுக்கு இவங்க எல்லாம் கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை வந்து என்கொயரி பண்ணியிருக்காரு. நீ என்ன அப்படி அவங்க கூட எங்கெங்கே சுற்றுனா, யார் அந்த பையன் அப்படின்னோடனே அவளுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நேர்மையான ஒரு பொண்ணு இப்படி கொஸ்டின் கேட்டோடனே ரொம்ப மனசு வருத்தமாயிருச்சு. இவர் வந்து ரொம்ப வந்து ஒரு அந்த மாதிரி கோபத்தில் வந்து ஒரு பயங்கரமான தகாத வார்த்தையெல்லாம் வந்து சொல்லிடுறாரு, எங்கே போனால் எங்கே சுற்றுன அப்படின்ட்டு. அது கோவப்பட்டு என்ன பண்ணிடுது, தூக்கு போட்டு செத்து போகுது. இவன் போதையில் வந்து படுத்தவனுக்கு ஒன்றும் தெரியாது. காலையில் எழுந்து தீபாவளியை பார்க்கலாம்னு பார்த்தா வீட்டில் யாரும் இல்லை. தெரு வெளியில் வந்து பார்க்க தெருவில் யாரும் இல்லை. பார்த்தா அந்த வீட்டு முன்னாடி பயங்கர கூட்டமாக இருக்குது. போய் பார்த்துருக்கேன் அந்த பொண்ணு தூக்கு போட்டு செத்து போனது உனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த தெருவில் நிற்கிறவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு கன்றாய் பிடிச்சி வந்து திமிரு பிடிச்சவங்க கால் பண்ணி சொல்லி அந்த பொண்ணை வந்து அவங்க அப்பனால அவங்க அப்பையும் வந்து கொண்டு போட்டான் அப்படின்னோடனே இவன் பயங்கர மனசு வருத்தத்தில் அந்த தீபாவளியிலேருந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி வீட்டிலே அடைஞ்சிடறான். இதில் ரெண்டு குடும்பத்தோட வந்து ஒரு பெரிய சந்தோஷம் போயிடுது. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்குது, ஒரு பொண்ணோட மனநிலை என்ன, இல்லைன்னா வந்து ஒருத்தரோட மனநிலை என்ன, அதை எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம போய் எதையுமே பார்த்து தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா வந்து பழகி தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் வந்து நம்ம எதையுமே அப்ரோச் பண்ணக்கூடாது. அதுதான் இந்த கதையோட ஸ்டோரி. அது மாதிரி தான் இந்த ஒரு ரிவ்யூ பண்ணது இருந்துச்சு. படமே பார்க்கல, எங்கேயுமே ரிலீஸ் ஆகலை இந்தியாவில். அப்போ morning early morning first release premiere show வந்து வேறு நாட்டில் தான் ரிலீஸ் ஆகுது, யூஎஸில். இவராக ஒரு இமேஜினேஷன் பண்ணி ஒரு படம் கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணுறான். நீ ரிவ்யூ பண்ணு, யாரும் உன்னை வேணாம்னு சொல்லலை, நீ கழுவி ஊற்று. ஏன்னா நீ 120 ரூபா கொடுக்குற, உனக்கு எல்லா முழு தகுதிகளும் இருக்குது. படம் நல்லா இல்லை என்றால் வந்து உன்னோட ஒப்பீனியனை சொல்லு. படமே பார்க்காம, அதாவது நீ simbu மேலே இருக்க ஒரு காண்டில் 9 நிமிஷமும் வந்து அந்த மனுஷனை போட்டு தாளிச்சேன்னா, இது வந்து ஒரு ரிவ்யூவராக இத்தனாயிரம், அதாவது 1 லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க ஒரு ரிவ்யூவராக அடுத்து வந்து பார்க்குறப்ப உன் மூஞ்சில காரி வந்து துப்புவானா மாட்டானா? அதுதான் ஒரு சின்ன ஒரு இது. படத்தை வந்து பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுங்க தயவுசெய்து. உங்கள் மேலே வந்து எல்லாருமே வந்து நான் நேர்மையாக ரிவ்யூ பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பேர் வச்சுருக்கானுங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ரிவ்யூ பண்ணி ஒரு தனி மனிதனை படத்தை பார்க்காம தனி மனிதனை வந்து தாக்குதலை உண்டு பண்ணி அப்படி ரிவ்யூவை கொடுத்து என்ன நீங்கள் அள்ளி கட்டிட்டு போக போகிறீங்க அப்படின்றதான் ஒரு சின்ன சந்தேகம். மற்றபடி எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணுங்கள், கழுவி ஊற்றுங்க, எது வேணாலும் பண்ணுங்கள். அது உங்கள் உரிமை, உங்கள் கடமை, உங்கள் ஜனநாயகம், எது வேணாலும் பண்ணுங்கள். படத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். நன்றி.